வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, ஒரு கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி வருஷப்பிறப்பு, இன்றைக்கி ரொம்ப விசேஷமாக இருக்கும். முசிறி கைலாசநாதர் கோயில், அதை பற்றி இந்த வீடியோவில் பாருங்கள்.
இங்கே அந்த கோயில் விநாயகர், அப்புறம் வந்து வள்ளி தெய்வானை முருகன், அப்புறம் எல்லா சாமியுமே ஒரு அம்மன் சாமி இருக்கும். அப்புறம் வந்து அங்கே இருக்கிறது வந்து கருவறையில் இருக்கிறது வந்து லிங்கேஸ்வரர், அதாவது கைலாசநாதர், அப்புறம் சிவன் பார்வதி, அப்புறம் எல்லா சாமியுமே இருக்குங்க இங்கே. அப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து விநாயகர், இங்கிட்டு வந்து வள்ளி தெய்வானோட முருகன் இருப்பார். அப்புறம் ஒரு அம்மன் தெற்கு பக்கம் அப்படி இருக்கும். இந்த இதுக்கு என்ட்ரன்ஸில் தெற்கால ஒரு அம்மன் கோயில் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர ப இது சாமி, அதாவது ஒம்பது இந்த கிரகத்தோட இந்த சனீஸ்வர பகவான் இருப்பார், அதுவும் இருக்கும். இது என்னென்னா பார்த்திங்கன்னா வருஷப்பிறப்பு அன்றைக்கி தான் இங்கே வந்து திருவிழா நடக்கும். முசிறி முப்பத்தி ரெண்டு கிராமம், அதாவது வேளாளர் சமுதாய சம் சமூகத்தினர் தான் அதை ரொம்ப முன்னுரிமை எடுத்து செய்வாங்க. அப்புறம் அவங்களோட இப்போ நாலு ஆறு கிராமம் சேர்த்துருக்காங்க. எல்லாரும் எல்லோரும் சேர்ந்து இந்த கோயிலை கொண்டா இது பண்ணுறது. ஜாதி வேற்றுமையெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லா ஊருமே கலந்துக்குவாங்க. சந்தோஷமாக திருவிழா நடக்கும். சாமியெல்லாம் ஊர்வலம் வச்சு உள்ளேறி கொண்டு வந்து வச்சு பூஜையெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பால் குடம் அன்றைக்கி, அதாவது வருஷப்பிறப்பு அன்றைக்கி பால் குடம் எல்லாம் எடுப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாரையுமே அங்கே பார்க்கலாம். எல்லாரையுமே நம்ம சொந்தங்கள், நண்பர்கள் அவ்வளோ பேரையும் அங்கே சந்திக்கலாம். ரொம்ப விசேஷமாக இருக்கும் கோயிலில். இது சாமி உள்ளேறி வரையில் பார்த்திங்கன்னா அந்த தலத்துக்குள்ளே கொண்டு வரையில் அவங்க அப்படியே வரிசையாக தான் ஒன்று ஒன்றா கொண்டு வருவாங்க. சாமியை சுற்றி அப்படியே கொண்டாந்து நிற்பாங்க. அந்த சாமி உள்ளேறி வ வரும்போது தேங்காய் உடச்சி தான் உள்ளேறி வரவழைப்பாங்க. அந்த பூஜையெல்லாம் இருக்குது. பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கும். க்யூவில் தான் நின்று அர்ச்சனையெல்லாம் பண்ணணும். போலீஸ் பாதுகாப்பெல்லாம் இருக்கும். அந்த உள்ளரி இப்போ வரையில் மேளதாளத்தோடு வரும் பாருங்கள். சாமி வரையில் தேங்காயை உடச்சி தான் அதை வந்து வரவேற்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஐதீகம் அந்த இதுக்கு செய்கிறது. பார்த்திங்கன்னா அதில் ஒரு குளம் இருக்குங்க. அதில் வந்து ஒரு முன்காலத்தில் ஒரு சொறி நாய் வந்து அதில் குளிச்சுட்டு நல்லா ஆகிட்டான். அதனால் தோஷங்கள், அதாவது செய்த பாவங்கள் எல்லாமே நீங்கும் ஏதாவது உடம்புல சின்ன புண்ணு கிண்ணு ஏதாவது குறை இருந்தாலும் இந்த குளத்துல குளித்தா தீந்துரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு முறை இங்கே. நல்லா பெரிய குளமா இருக்கும். அப்புறம் த நல்ல சுப நிகழ்ச்சியெல்லாம் நிறைய நடக்கும். அப்புறம் ச வேளா கூட்டங்கள், அதாவது ஊர் கூட்டம் எல்லாமே இதில் நடத்துவாங்க. வருஷப்பிறப்பு அன்னைக்கு செம்ம விசேஷமான கோயில் எங்களுக்கு பக்கத்தில். நாங்கள் ந கருப்பூர்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது. புலமிஞ்சியை தாண்டினோடனே எங்களுக்கு முசிறி. நாங்கள் வருஷம் வருஷம் போயிடுவோம். போய் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு க்யூவில் நின்று தான் பண்ணணும். போலீஸ் பாதுகாப்பெல்லாம் இருக்கும், சண்டையெல்லாம் இருக்காது. சந்தோஷமாக எல்லோரும் கும்பிட்டுட்டு ஒத்துமையாக வருவாங்க. ஆமாம், அந்த மாதிரி ஒரு ஸ்தலங்க. எங்கே இருந்தாலும் நீங்கள் பட்டுக்கோட்டைக்கு பக்கம்தான் இது. வாங்க, வந்து நல்லா கும்பிட்டுட்டு எல்லா சாமியுமே இருக்குது. பெரிய சிவஸ்தலம்னே சொல்லலாம் இதை. நல்லா புதுசாக இப்போ கட்டினதுனால தூண்களெல்லாம் அவ்வளோ அவ்வளோ பெருசு வச்சு நல்லா கட்டியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த முசிறியில் வந்து சாமி கும்பிட்டு சந்தோஷமாக போங்க அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாகுபாடு இல்லாமல் ஒத்துமையாக செய்கிற ஒரு இடம் இந்த தலம்னு சொல்லலாம். சுப நிகழ்ச்சியெல்லாம் நிறைய நடக்கும். அப்புறம் எல்லோரும் கூடி திருவிழா முடிஞ்சோடனே தேங்காய் வழங்குவாங்க. ஒரு ஒரு ஊராக கூப்பிட்டு கொடுத்து அந்த மாதிரியெல்லாம் செய்வாங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அவ்வளோ ஒற்றுமையாக ஒரு சண்டை வம்பெல்லாம் எதுவும் இருக்காது. நீங்களும் கண்டிப்பாக வாங்க, சாமி கும்பிடுங்க. பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க. நன்றிங்க.